Opinion Tamil பார்வையாளர் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் வழக்கறிஞர் திரு வாஞ்சிநாதன் அவர்கள். சார் வணக்கம். மதுரையில் நடைபெற்ற அந்த முருக பக்தர்கள் மாநாட்டுல கண்டிப்பாக அவங்க வந்துட்டு வாக்குறுதியை மீறுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்க நம்ம கொடுத்த நேர்காணலா இருக்கட்டும், மக்கள் போராட்டங்களா இருக்கட்டும், அடிக்கடி வலியுறுத்தி வந்துட்டே வந்தீங்க. அதே போலவே அவங்க வந்து மீறி பேசி இருந்தாங்க. அவர்கள் மீது இந்த கோர்ட்டு கண்டெம்ப்ட் ஆஃப் கோர்ட் வந்து போடணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நேர்காணல நீங்க பேசியிருந்தீங்க. இப்போ அண்ணாமலை, பவன் கல்யாண் உள்ளிட்டவர்கள் மீது மதுரையில் இருக்கக்கூடிய அண்ணா நகரில் இருக்கக்கூடிய போலீஸ் ஸ்டேஷன்ல FIR என்பது பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அந்த எஃப்ஐஆர்ல வந்துட்டு என்ன பிரிவுகள்ல பதிவு செஞ்சிருக்கிறாங்க? இந்த FIR வந்துட்டு உங்களுக்கு கூட கொடுக்காம 2 நாட்களாக தரவே மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த காவல் நிலையத்துக்கு முன்பு நீங்க போராட்டம் பண்ணதே பார்க்க முடிஞ்சுச்சு. என்ன நடந்துச்சு கொஞ்சம் விரிவா சொல்லுங்க.
மதுரை அண்ணா நகர் ஸ்டேஷன்ல கிரை நம்பர் குற்ற எண் 497/2025 என்ற வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கு. இதுல யார் யார் அக்யூஸ்ட்னா, ஃபர்ஸ்ட் அக்யூஸ்டு காடேஸ்வரா சுப்பிரமணியம் முதல் எதிரி, ரெண்டாவது அக்யூஸ்டு முத்துக்குமார் இந்து முன்னணியோட மாநில செயலாளர், மூணாவது அக்யூஸ்ட் வந்து இந்து முன்னணியோட தென்னிந்திய தலைவர் பக்தன், நாலாவது அக்யூஸ்டு RSS அமைப்பின் தென்னிந்திய தலைவர் வன்னியராஜன், அஞ்சாவது அக்யூஸ்டு BJPயோட தேசிய கவுன்சில் உறுப்பினர் அண்ணாமலை, ஆறாவது அக்யூஸ்டு தமிழ்நாடு bjp தலைவர் நயினார் நாகேந்திரன், ஏழாவது அக்யூஸ்டு சிரவை ஆதீனம் குமரகுருபசாமி மற்றும் மாநாட்டில் பங்கேற்ற RSS Hindu முன்னணி சங் பரிவார அமைப்பில் நிர்வாகிகள். இப்படிதான் வழக்கு போட்டிருக்காங்க. இதுல வன்னியராஜன் மீது, சிரவை ஆதீனம் மீது எல்லாம் அவர்கள் மாநாட்டில் நேரடியாக பங்கேற்று அவங்க மாநாட்டு பொறுப்பாளர்கள் கொடுத்த ப்ரெஸ் ரிலீஸ்ல அவங்க பேரெல்லாம் இருக்குது, அதுல தீர்மானங்கள் இருக்கு. அந்த தீர்மானங்களை பேஸ் பண்ணி தான் நம்ம ஃபர்ஸ்ட் கொடுத்துருக்குறோம் கம்ப்ளைண்ட் வந்து தீர்மானங்களின் அடிப்படையில். ஏன்னா தீர்மானம் என்பது அதிகாரப்பூர்வமாக அவர்கள் வெளியிடுவது. பேசினது கூட அவர் இப்படி பேசிட்டாரு எங்களுக்கு அது தெரியாது அப்படின்னு கூட சொல்லலாம். ஆனாலும் மாநாட்டில் யார் பேசினாலும் அது பொறுப்பு, மாநாட்டு ஏற்பாட்டாளர்கள் பொறுப்பு இருக்கணும். மாநாட்டில் யார் வந்து வேணாலும் என்ன வேணாலும் பேசிட்டு போயிட முடியாது. அவர்கள் குற்றம் இழைக்கிற வகையில் பேசினால் அவர்களும் சம்பந்தப்பட்ட பேசினவங்களும் குற்றவாளி தான், மாநாட்டு ஏற்பாட்டாளரும் குற்றவாளி தான். அந்த கண்டிஷன் இருக்கு, கோர்ட் ஆர்டரும் இருக்குது. இப்போ இந்த அடிப்படையில் பிரிவுகள் என்னென்னா 196(1A Bharatiya Nyaya Sanhita, இந்த புதிய தண்டனை சட்டம், 299, 302, 353 1B, 353 2 இதான் பிரிவுகள் போட்டிருக்கிறாங்க. எஃப்ஐஆரை பொறுத்து மத நல்லிணக்க மக்கள் கூட்டமைப்பின் சார்பில் தான் நம்ம புகார் கொடுத்தோம். இந்த தீர்மானங்கள், பேச்சுக்கள், முக்கியமா தீர்மானங்கள், இதான் அபிஷியலானது. தீர்மானங்களே எந்த அடிப்படையில குற்றம் அப்படின்னா, இப்ப திருப்பரங்குன்றம் மலை மீது தீய நோக்கத்துடன் ஒரு கட்டடத்தை கட்டி அதனை சிக்கந்தர் தர்கான்னு சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. இப்ப கட்டினாங்களா? திமுக ஆட்சியில கட்டினாங்களா? இல்ல அதிமுக ஆட்சியில கட்டினாங்களா? 5 வருஷத்துக்கு முன்னாடி கட்டினாங்களா? 10 வருஷத்துக்கு முன்னாடி கட்டினாங்களா? எப்ப கட்டினாங்க? தீய நோக்கத்தோட ஏதோ இப்ப போய் போன வாரம் கட்டின மாதிரியும் அதை நவாஸ்கனி பிரச்சனை பண்ணிட்டாரு என்பதை போல ஒரு தோற்றத்தை உருவாக்குகிறார்கள். இது முழுக்க முழுக்க பொய், திட்டமிட்டு பொய்யை வதந்தியை பரப்புவது. இதற்கு திட்டமிட்டு பொய்யை வதந்தியை பரப்புனா அதற்கான சட்டப்பிரிவு 353 1B 2, 353 1B, இந்த ரெண்டு பிரிவுகள்ல நேரடியா அந்த செக்ஷன் அப்படியே மேட் அவுட் ஆகுது. Whoever makes, publishes or circulates any statement, false information, rumor or report, including through electronic means அப்படின்னு சொல்லி அந்த செக்ஷனுக்கான தண்டனை என்பது 5 வருடங்கள் வரை தண்டனை கொடுக்கலாம் அப்படின்னு அந்த செக்ஷன்ல வந்து கிளியரா இருக்கு, 5 வருடங்கள் வரை. அதே போல மற்ற செக்ஷன் 196 போட்டிருக்காங்க. 196 பொறுத்து மதம், இனம், வாழ்விடம், பிறப்பிடம், மொழி அடிப்படையிலே சமூக நல்லிணக்கத்துக்கு ஊறு விளைவிக்கும் வகையில் இரு பிரிவினரிடையே மோதலை தூண்டுவதை ஊக்குவிப்பது, அது தூண்டுறது அப்படின்றதுதான் செக்ஷன் 196. இதுல 5 வருடங்கள் வரை இதுக்கும் தண்டனை கொடுக்கலாம். அடுத்து செக்ஷன் 299 திட்டமிட்டு உள்நோக்கத்தோடு மத உணர்வுகளை புண்படுத்துறது அப்படின்றதா 190, 299, 302. 299க்கு 3 வருஷம், இது நான் பெயிலபிள் அஃபென்ஸ், 3 வருட தண்டனை நான் பெயிலபிள் அஃபென்ஸ். 302க்கு 302 இப்ப இருக்க புது சட்டத்துல 1 இயர். இப்ப மொத்தம் எல்லாமே 10 வருடங்களுக்கு மேலாக தண்டனை கொடுக்கக்கூடிய பிரிவுகள்ல இந்த வழக்குகள் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது.
இது தீர்மானங்கள் அடிப்படையில் கடைசியா நான் பெட்டிஷன்ல சொல்லியிருக்கிறேன், இந்து முன்னணி மாநாட்டு தீர்மானங்களை இணைச்சிட்டு மாநாட்டு நிகழ்வில் மதவெறியை தூண்டும் வகையில் பேசிய பலரின் பேச்சுக்களை விசாரணையில் விரிவாக சமர்ப்பிக்கிறேன். அதனால இப்ப பவன் கல்யாண் பேசுறது மற்றதெல்லாம் அது ஆதாரபூர்வமாக படுத்து அவங்க போலீஸ் சம்மன் கொடுத்து விசாரிக்கிற போது எல்லாத்தையும் சப்மிட் பண்ணுவோம், உரிய நடவடிக்கை. அதுக்கப்புறம் அவங்களையும் சேர்க்கறது, இதுல வந்து எல்லாரையும் சேர்க்கலாம். ஏன்னா எல்லா நிர்வாகிகள் பேரை தான் போட்டிருக்கிறாங்க. இப்போ யாரை வேணாலும் அந்த வழக்கில் சேர்ப்பதற்கான எல்லா அதிகாரமும் காவல்துறைக்கு இருக்கிறது. அதுல அவங்க நேரடியாக அவங்களும் சம்மந்தப்பட்டிருந்தா சேர்க்கணும். இப்ப நம்ம கேள்வி என்னன்னா, இப்ப இவ்வளவு தூரம் போலீஸ் தான் ஒரு நிபந்தனை விதிக்குது, நீதிமன்றத்துல சொல்றீங்க, அதை மீறுறாங்க, நீங்க எந்த எஃப்ஐஆரும் போட மாட்டீங்க. உத்தரப்பிரதேசத்துல இதே போல ஒரு மீட்டிங்கை இஸ்லாமியர்ல வேற கட்சியோ நடத்தி நிபந்தனைகள் மீறப்பட்டிருந்தா bjp கவர்மெண்ட் விட்டுருமா சொல்லுங்க? குஜராத்ல bjp கவர்மெண்ட் விட்டுருவாங்களா? மத்திய பிரதேசத்துல விட்டுருவாங்களா? இப்ப நீங்க எதுக்கு ஒரு பொலைட்டான அப்ரோச் இது இப்படி பண்ணா அவங்க மேல எப்படி, அவங்களுக்கு என்ன ஒரு அச்சம் வரும்? என்ன வேணாலும் செய்யலான்றது தானே. இப்ப பிரச்சனை, முதல் தீர்மானம் கார்த்திகை தீபம் அடுத்து ஏத்தணும் அப்படின்னு சொல்லி முதல் தீர்மானமே அதான் போட்டிருக்கிறாங்க. இப்போ முதல் தீர்மானம் தான் அவங்க நோக்கம். அந்த தீர்மானத்தின்படி அடுத்து கார்த்திகை தீபத்துக்கு எங்க ஏத்தணுன்றாங்க? சிக்கந்தர் தர்கா பக்கத்துல. அப்படி சொல்கிற போது அது ஒரு மிகப்பெரிய சட்ட ஒழுங்கு பிரச்சனையாக, பப்ளிக் ஆர்டர் பிரச்சனையாக மாற்றுவதற்கான எல்லா வாய்ப்பும் இருக்கு. காவல்துறை இந்த வழக்கு உறுதியாக கையாண்டு சம்பந்தப்பட்டவர்களை கைது செய்தால் அதுக்கப்புறம் வந்து அதை நோக்கி போறது, மதுரையை ஒரு கலவர இடமாக மாத்துறது அப்படின்றது குறையும். ஏன்னா இவங்க தேர்தல் அஜெண்டா, இதுல ஓரளவு மக்கள் வராங்க என்பதை தெரிந்து கொண்டு லோக்கல் மக்கள் தான் வரல, ஆனா வெளியில இருந்து கொஞ்சம் ஆளை கூட்டு வர முடியுது அவங்களால. இதையெல்லாம் தெரிந்து கொண்டு அடுத்து இந்த பிரச்சனையை எடுத்துட்டு போவோம்னு சொல்லி அவர்கள் முன்னேறுவதற்கு தான் எல்லா வாய்ப்பும் இருக்கிறது. அதான் மாநாட்டுல முதல் தீர்மானம் போடுறாங்க.
அதுலதான் ஒரு கேள்வி வருது, என்ன அப்படின்னா, இப்போ நீங்க சொல்வதை போல கார்த்திகை தீபம் வந்து சிக்கந்தர் தர்கா பகுதியில தான் ஏற்றுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிரச்சனை கிளப்புறாங்க. அது வந்துட்டு தீய நோக்கத்தோடு கட்டப்பட்ட கட்டடம் அப்படின்ற மாதிரிலாம் வந்து பிரச்சாரம் பண்றாங்க. அப்படின்றப்போ அமைதியை குலைக்கக்கூடிய ஒரு விஷயமாகவும் இதை பார்க்கணும் ஒண்ணு. இன்னொன்னு, செக்ஷன் 6 படி அவங்க வந்து அரசியல் பேசினா இடையிலே புகுந்து வந்து தடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க நேர்காணலே சொல்லியிருந்தீங்க. ஸோ அதையும் பண்ணல. அட்லீஸ்ட் வந்து அவங்களாகவே ஒரு எஃப்ஐஆர் போட்டிருக்கணும். ஆனா நீங்க புகார் கொடுத்ததன் அடிப்படையில தான் எஃப்ஐஆர் போட்டாங்கன்னு சொல்றீங்க. அப்போ இந்த எஃப்ஐஆரை கொடுப்பதில் ஏன் தாமதம்? நீங்க போராடக்கூடிய அளவுக்கு போராட விட்டு பின்பு ஏன் அதை கொடுக்கணும் அப்படின்ற அந்த கேள்வி இருக்குல்ல, அது எதனால அந்த தாமதம் காவல்துறை?
அதாவது காவல்துறையில் சங் பரிவார அமைப்புகள், RSS சிந்தனை உள்ளவங்க பல மட்டத்தில் ஊடுருவி இருக்கிறார்கள் அப்படின்றதா அது தெரியுது. இப்ப 24ஆம் தேதியே கம்ப்ளைண்ட் கொடுத்தாச்சு. 30ஆம் தேதியே FIR போட்டதா இந்த FIR காப்பியில 30ஆம் தேதி எல்லாம் 30ஆம் தேதின்னு போட்டாங்க. ஆனா இன்னைக்கு என்ன தேதி? 3 ஆச்சு. 30ஆம் தேதி போட்ட FIR தராம இழுத்தடிக்கிற ஒரு நோக்கம் என்ன? பத்திரிகையில வேற வேற மாதிரி செய்தி போடுறாங்க. இப்ப பவன் கல்யாண் மேல இன்னும் FIR போடல. விசாரணையில தான் பவன் கல்யாண நம்ம கொடுக்குறோம். ஆனா பவன் கல்யாண் மேல FIR போட்டதா செய்தி பத்திரிகை அவங்களா போட்டாங்க. அதுக்கு காரணம் காவல்துறை தாமதம் செய்தது. FIR இந்த தகவலை, FIR போட்டாச்சுன்ற தகவலை காவல்துறை தானே மீடியாவுக்கு சொல்லியிருக்க முடியும், வேற யார் சொல்ல முடியும்? அவங்களே ஒரு செய்தி அப்படி பரப்ப விடுறாங்க. செய்தி அப்படி விட்டு ஒரு அறவர செய்தியை பரப்பி விட்டுட்டு நம்மகிட்ட FIR தருவதை தடுத்து அந்த FIR என்பது வந்து முழுமையா அது ஒரு சரியான செய்தியாக தமிழகத்துக்கு நாடு முழுவதும் கொண்டு போய் சேர்க்கிறது அப்படின்றத தடுத்து அதுல உழப்பி அது ஒரு முக்கிய செய்தியை மாற விடாம தடுக்கிற ஒரு உத்தி தான் ரொம்ப தாமதமா தர்றது, இழுத்தடிக்கிறது. முந்தா நாளே தரேன்னாங்க, தரல. நைட்டு போய் என் ஜூனியர்லாம் கேட்குறாரு, தரல. அடுத்து நேற்று காலைல வாங்கிக்கங்கன்னு இன்ஸ்பெக்டர் சொல்றாங்க. நானும் இன்னொரு வழக்கறிஞர் ராஜேந்திரனும் போறோம். அங்க போய் கேட்குறோம். அங்க இருக்க இந்த FIR type பண்ணிட்டு இருக்க ஒரு போலீஸ், அதை நாங்க அவன் இதுக்கு நேரமாகும் அப்படி இப்படின்னு சொல்லி இழுக்கிறாரு. எப்பதாங்க தருவீங்க அப்படின்னு இன்ஸ்பெக்டர் வந்து வாங்கிக்கிற சொல்றாங்க. நீங்க ஏன் தரமாட்டீங்க அப்படின்னு கேட்குறோம். நீங்க மதியம் 1:30 மணில இருந்து 2 மணிக்குள்ள இது பண்ணுங்க சார், நாங்களே ஃபோன் பண்றோம் அப்படின்னு. நம்ம அதை விட்டு ஒரு 2 மணி நேரம் கழிச்சு 4:30 மணிக்கு திரும்ப போறோம். இன்ஸ்பெக்டரும் ஃபோன் பண்ணிட்டு தான் போறோம். அப்போ போனாலும் ஸ்டேஷன்ல யாரும் இல்லை, தரல. அதற்கு பிறகுதான் 4:45க்கு தான் நம்ம போராட்டத்தை அறிவிக்கிறோம். அறிவிச்சு 7 மணிக்கு ஸ்டேஷன் முன்னாடி போய் நின்று போராட்டம் பண்றோம். போராட்டம் ஆரம்பிக்கிற வரை கூட அவங்க FIR தர மாட்டாங்க. போராட்டம் ஆரம்பிச்சு போய்கிட்டு இருக்கும்போது ஒரு 15 நிமிஷம் கழிச்சு தான் திரும்ப FIR கொண்டு வராங்க. ஆனா ஏசி இல்லை, இன்ஸ்பெக்டர் இல்லை. அப்ப இப்படிதான் இந்த விஷயங்கள் நடக்குது. இப்ப இத ஆரம்பத்துல இருந்தே தீவிரமாக தடுத்திருக்க வேண்டிய போலீஸு தடுக்கல. அது திருப்பரங்குன்றம் பிரச்சனையில மதுரை வேர்ல இருந்து கமிஷனர் வரை எல்லாமே பிரச்சனையா இருக்குது. அதுக்கப்புறம் நீதிமன்றத்துல வாதம் வைக்கிற போது கூட இந்து முன்னணி மேல உங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு ஜட்ஜ் கேட்கிறாங்க. காவல்துறை சார்பில் ஆஜரான வழக்கறிஞர் AAG வந்து என்ன சொல்றாருன்னா, இந்து முன்னணியிலிருந்து கொல்லப்பட்டவர்கள் அவங்க பட்டியலை வாசிக்கிறார். அப்ப இந்து முன்னணிக்காரங்க சொல்றாங்க, எங்க ஆட்களை கொன்னுட்டாங்க, அதைத்தான் சொல்றாங்க பாருங்க, நாங்க எந்த தவறும் பண்ணாதவங்க. இந்து முன்னணி மேல நூற்றுக்கணக்கான FIR இருக்கு, பல வன்முறை சம்பவங்களுக்கு அவங்க மேல இது. அதை சொல்லாம இந்து முன்னணியிலிருந்து இறந்து போறாங்கல்ல, வன்முறை பிரச்சனைக்கெல்லாம் இறந்து போறாங்கல்ல, அவங்க பேரை வாசிக்கிறாரு.
அப்புறம் நம்ம தான் அந்த விஷயங்கள்ல தலையிட்டு எல்லாம் சொல்லி இதை மதத்தை அரசியலில் கலக்கக்கூடாது அப்படின்ற வாதத்தை நம்ம தான் வைக்கிறோம், வெளியிலேயே வைக்கிறோம், உள்ளே வைக்கிறோம். அதை புடிச்சிட்டு கூட போறதுக்கு திட்டமிட்டு போலீஸ் அதை செய்ய மாட்டாங்க அப்படின்றதுதான். முடிஞ்ச அளவுக்கு அவங்களுக்கு எந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணுமோ அந்த அவ்வளவு சப்போர்ட் தான் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம கலெக்டர் சங்கீதா அவர்கள் கூட அவர்கள் கடைசி வரை இருந்து தீர்ப்பு முடிஞ்ச பிறகுதான் இங்கிருந்து டிரான்ஸ்பர் ஆகுறாங்க. டிரான்ஸ்பர் ஆகும்போது கூட ராமசீனிவாசன் அவர்கள் அவங்கள போய் பார்த்து நன்றி தெரிவிக்கிறார். வேற எந்த கட்சியும் இங்க தெரிவிக்கல. திமுக கூட்டணி கட்சியெல்லாம் நன்றி தெரிவிக்கல. ஏன்னா அவங்கள அவ்வளவு பாடா படுத்துறாங்க. விடுதலை சிறுத்தைகள்லாம் கொடியேற்ற விடாம கூட பல நெருக்கடி பண்ணாங்க. இப்ப இந்த சிஸ்டத்துக்குள்ள RSS சேர்ந்தவர்கள், சங் பரிவார் சிந்தனை கொண்டவர்கள் முழுக்க ஊடுருவி இருக்கிறாங்க அப்படின்றதான் FIR, தாமதம், குழப்பம், தவறான தகவல் கொடுக்கறது, அப்படி போறது இப்படி போறது எல்லாம். நேற்று வாசல்ல போய் நின்று போக மாட்டோம் அப்படின்னு போராட்டம் பண்ண போய் தான் நேத்தாவது கிடைச்சிருக்கு, இல்லைன்னா எப்ப கிடைக்குன்னு சொல்ல முடியாது அப்படின்றதா இருக்குது. இப்ப இது இவ எல்லாவற்றுக்கும் அடிப்படை பிரச்சனையா பாக்குறது ஒரு ஸ்டேட் மிஷினரி நடுநிலையோட இருக்கணும், அரசியல் சட்ட கண்ணோட்டத்தோட இருக்கணும். அதில் ஏராளமான நபர்கள் ஊடுருவி இருக்கிறாங்க. இந்த வழக்குல தமிழ்நாடு அரசு ஆடு கோழி வெட்டுறதுக்கு ஒரு ஸ்டாண்ட் எடுக்கிறாங்க. ஆடு கோழி ரொம்ப காலமா அங்க வெட்டிக்கிட்டு இருக்காங்க. ஒவ்வொருக்கும் ஒரு மரபு இருக்கு. இங்க பாண்டி கோயில வெட்டுறாங்க, இங்க அழகர் கோயில் முன்னாடி வெட்டுறாங்க, அது அங்க பழமுதிர்ச்சோலை கீழே வெட்டுறாங்க. ஆடு கோழி வெட்டுவது என்பது இந்து மதத்தின் ஒரு பகுதி அப்படின்னு நீதிமன்றத்துல தமிழ்நாடு அரசு சார்பில் சொல்லியிருக்கிறாங்க. இது தமிழ்நாடு அரசோட ஸ்டாண்டு. அந்த தர்காவில் நீண்ட காலமாக இந்துக்களும் இஸ்லாமியர்களும் ஆடு கோழி வெட்டி அவங்களுக்கு வந்து நேர்த்தி கடன் செய்யறாங்க, இது செய்யலான்றது. ஆனா சேகர் பாபு அவர்களின் கட்டுப்பாட்டில் உள்ள HRNC department முத முத பீஸ் கமிட்டி மீட்டிங் போன வருஷம் டிசம்பர் 31ஆம் தேதி நடக்கிற போது அதை எதிர்த்தது RSS BJP கிடையாது, சேகர் பாபு அவர்களின் கட்டுப்பாட்டில் உள்ள ஏசி தான். அதற்கு பிறகு நீதிமன்றத்திலும் அவங்க என்ன ஸ்டாண்ட் எடுக்கிறாங்கன்னா ஆடு கோழி வெட்டக்கூடாது அப்படின்னு ஸ்டாண்ட் எடுத்து அவங்க எழுத்துப்பூர்வமான வாதுரை தாக்கல் பண்ணியிருக்காங்க. அதை பேஸ் பண்ணி தான் நீதிபதி ஸ்ரீமதி அவர்கள் தீர்ப்பை எழுதியிருக்கிறாங்க. இப்ப தமிழக முதல்வர் ஒரு ஸ்டாண்ட் எடுத்து நீதிமன்றத்துல சொல்ல வைக்கிறாங்க. அதற்கு நேர் எதிரான ஸ்டாண்டை சேகர் பாபு தலைமையிலான துறை அங்க எடுத்து நீதிமன்றத்தில் பேசுறாங்க. அரசோட ரெண்டு துறை மாறுபட்டு அப்படி நிற்குது. முதல்வர் ஸ்டாண்டுக்கு எதிராக சேகர் பாபு துறை ஸ்டாண்ட் எடுக்குது. அதை பயன்படுத்தி ஒரு நீதிபதி தீர்ப்பு எழுதுறாங்க. அதனால சொல்றேன், இங்க சங் பரிவார அமைப்புகளின் ஊடுருவல் நிர்வாகத்துல ஏகப்பட்டது நடந்திருக்குது. இனி நடக்கும் ஒவ்வொரு நிகழ்வும் தேர்தல் நெருங்க நெருங்க ஊடுருவியவர்கள் உள்ளிருந்து இந்த அரசை டேமேஜ் பண்றதுக்கான எல்லா வேலையும் பண்ணுவாங்க. எப்படி 2G பிரச்சனையில பண்ணாங்க, 2G பிரச்சனையில காங்கிரஸ் ஆட்சியின் கீழே இருக்க அதிகாரிகள் தான் காங்கிரஸ் ஆட்சியை காலி பண்றதுக்கான அத்தனை வேலையை டாக்குமெண்ட் எடுத்து கொடுக்கறதுக்கு அத்தனை வேலையும் பார்த்தாங்க. அதே வேலையை திமுக அரசுக்கு எதிராகவும் இப்போதே ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இனி தீவிரமாக அந்த தாக்குதல்கள் நடக்கும் அப்படின்னு தான் நான் பாக்குறேன். எனவே அரசாங்கம், முதல்வர் அவர்கள் இப்போதாவது விழித்து கொண்டு இது மாதிரி நடக்கிறதுக்கெல்லாம் காரணம் என்ன? இந்த மதுரை வீரன்னு ஒரு இன்ஸ்பெக்டர், அவர் தான் பிரச்சனை காரணம். ஆடை கொண்டு வரும்போது அவர் தான் பிடிச்சி ஸ்டேஷன்ல போய் கட்டி போடுறாரு. இன்னைக்கு வரையும் அவரை மாத்தல. எப்படி இருக்கும்? இந்த பிரச்சனை தாங்க எல்லா பிரச்சனைக்குமான அடிப்படையா இருக்கு. இப்ப இதுலயும் இப்ப நான் சொல்றேன் பாருங்க, இதுல அவங்களுக்கு இன்னும் சம்மன் கூட போடல. இமிடியேட்டா சம்மன் போடணும்ல.
ஒரு கேள்வி வருது என்னன்னா, இதுக்கு முன்னாடி 144 மீறி பழங்கானத்துல திருப்பரங்குன்றத்தை அயோத்தியா மாத்துவோம்னு சொல்லிட்டு எச் ராஜா பேசுறாரு. அவருக்குமே உடனடியாக சம்மன் அனுப்பல. இப்பதான் சமீபத்துல வந்து சம்மன் அனுப்புனாங்க. அதுக்கு எதிராக ஒரு கோர்ட்ல போயிட்டு எச் ராஜா முறையிட்டதெல்லாம் பார்த்தோம். இப்ப ஆதீனம் அவர்களுக்கும் பாத்தீங்கன்னா நீண்ட நாட்களுக்கு பிறகு இப்பதான் சம்மன்களை அனுப்புறாங்க. அப்ப இந்த வழக்குலையுமே உடனடி சம்மன்களை எதிர்பார்க்கலாமா, இல்ல சம்மன்களை வந்து இதே மாதிரி காலதாமதம் பண்ணி அது மூலமா சம்மன் அனுப்புவாங்களா? அப்படி சம்மன் அனுப்புன உடனே நீங்க சொல்றீங்க 5 ஆண்டு தண்டனை இப்படிலாம் பட்டியல் போட்டீங்க இந்த பிரிவுகள்ல, அந்த தண்டனை என்பது கொடுக்கப்படுவதற்கான வாய்ப்பு இருக்கா? அது வந்து உடனடியாக அமல்படுத்துவதற்கான வாய்ப்பு இருக்கா, இல்ல காலதாமதம் பண்ணி நீர்த்து போவதற்கான வாய்ப்பு இருக்கா? எப்படி போகும் இந்த வழக்கு?
அதாவது போன பிப்ரவரி 4ஆம் தேதி இங்க 144 தடை உத்தரவு அமலில் இருக்கும்போது பாஜகவை சேர்ந்தவர்கள் பாஜக கொடி எடுத்துட்டு திருப்பரங்குன்றம் கோயிலுக்குள்ள போய் கலவரம் பண்ணாங்க. பாரத் மாதா கி ஜெய் அப்படின்னு ஜெய் ஸ்ரீராம்லாம் கோஷம் போடுறாங்க. அவர்களையே மதுரை போலீஸ் ரிமாண்ட் பண்ணல. யாராவது வேற யாராவது ஒரு கட்சிக்காரன் கோயிலுக்குள்ள போய் கலவரம் பண்ணியிருந்தா எவ்வளவு நடந்திருக்கும் பிரச்சனை? ஒன்றும் செய்யல. கோயில இருந்தும் HRNC ஒன்றும் கம்ப்ளைண்ட் கொடுக்கல. போலீஸா ஒரு கம்ப்ளைண்ட் போட்டு ஒரு FIR போட்டிருக்காங்க, அவ்வளவுதான். அடுத்த நாள் 144 இருக்கும் போதே அவங்களுக்கு அனுமதி விரும்பி போலீஸ் கொடுக்குறாங்க. அந்த அனுமதியை நிபந்தனையை மீறி ஹெச் ராஜா திருப்பரங்குன்றம் அயோத்தியாக மாறும் பேசுறாரு. அதுக்கு FIR போட்டாங்க, அரெஸ்டே கிடையாது. அடுத்து நீதிமன்றத்துல இந்த முருகன் மாநாடு தொடர்பா பூஜை வந்து ஆகம விதிகளை மீறி அங்க பூஜையெல்லாம் பண்ண முடியாது அப்படின்னு நம்ம சொல்றோம். அதற்கு HRNCல இருந்து அந்த வழக்குல வந்து இணைந்து எந்த எதிர்ப்பும் தெரிவிக்கவில்லை. நீதிமன்றம் அனுமதி கொடுக்கறதுக்கு முன்னாடியே 13ஆம் தேதி வழக்கு வருது, 12ஆம் தேதியே போலீஸ் கொடுத்துட்டாங்க. நீதிமன்றத்தில் வலுவான வாதங்களை முன்வைக்கல. அதே சமயம் மத நல்லிணக்கத்துக்காக நாம் மாநாடு நடத்துற போது அதற்கு அனுமதி மறுத்தாங்க. நம்ம ஹால்குள்ள நடத்தினோம், நீதிமன்றமும் அதை தள்ளுபடி செஞ்சுச்சு.
தொடர்ச்சியா நம்ம பல்வேறு புகார்கள் நம்ம கொடுத்துருக்குறோம். ஆதீனம் மீதும் புகார் கொடுத்தோம். அவர் மடத்தையே முற்றுகையிட்டு போராட்டம் நடத்தினோம். அப்ப எல்லாம் ஒண்ணுமே செய்யலை. இப்போ பல மாதங்கள் கழித்து இப்ப சென்னையில ஒரு கம்ப்ளைண்ட் வாங்கி FIR போட்டிருக்கிறாங்க. அந்த வழக்கு விசாரணைக்கும் ஆதீனத்துக்கு சம்மன் கொடுத்து அவர் ஆஜராகலை. சம்மன் கொடுத்து ஆஜராகலைன்னா என்ன செய்யணும்? அடுத்து அரசு தானே பண்ணணும். ஏன் தூங்குறாங்க போலீஸ்? இப்ப இந்த வழக்குகள் எல்லாம் சரிவர கையாளவில்லை, நடவடிக்கை எடுக்கவில்லை அப்படின்றதுதான் சங் பரிவார அமைப்புகளை அடுத்தடுத்து நகர்த்திருக்கு. இப்ப எங்க சிக்கந்தர் தர்காவை இடிப்பதை நோக்கி அரசியலை நகர்த்தி கொண்டு போறாங்க. கார்த்திகை தீபம் ஏத்தணும், சிக்கந்தர் தர்காவே அப்படின்றதே கட்டுக்கதை அப்படின்னு பேசுற அளவுக்கு அவங்க வந்திருக்கிறாங்க. சரிங்களா? இதற்கெல்லாம் இடம் கொடுத்தது தமிழ்நாடு அரசும் காவல்துறையும் உளவுத்துறையும் தான். ஆரம்பத்துல இதை சரியான முறையில் ஸ்ட்ரிக்டா கையாண்டு இருந்தா இந்த அளவுக்கு இந்த பிரச்சனை வளர்ந்திருக்காது. இனியாவது அதை சரியா கையாள்வாங்களா? இப்ப FIR போட்டாங்க, 30ஆம் தேதி FIR போட்டாங்க. அவங்கள அரெஸ்ட் பண்ணலாம். நான் பெயிலபிள் அஃபென்ஸ் இருக்கு, உடனே அரெஸ்ட் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அரெஸ்ட் பண்ண வேண்டியதானே? அரெஸ்ட் பண்ணல. சரி, 7 ஆண்டு குறைவான தண்டனை விதிக்கக்கூடிய வழக்குகள்லாம் விசாரணை நடத்தி கூட அரெஸ்ட் பண்ணலாம். எல்லாத்தையும் கட்டாய அரெஸ்ட் தேவையில்லை அப்படின்னு கூட இருக்கு. சரி, பரவாயில்லை. ஆனா bjp அப்படி நடந்துக்கிறாது, அதை மட்டும் புரிஞ்சுக்கிறணும். இது மாதிரி எல்லாம் சட்டம் இப்படிதான் சொல்லியிருக்கு, supreme court இப்படிதான் சொல்லியிருக்கு, அதெல்லாம் கண்டுக்கிற மாட்டாங்க. அவர்கள் யாரையாலும் நடவடிக்கை எடுக்கணும்னு நினைச்சா எந்த எல்லைக்கும் போய் எடுப்பாங்கன்றதான். அடுத்து இப்ப சம்மனும் இதுவரை கொடுக்கல. சம்மன் கொடுத்து கூப்பிட்டு விசாரிக்கணும்ல, விசாரிக்கல. அப்படி உடனடியாக இந்த வழக்கில் அடுத்த கட்ட நடவடிக்கை துவங்கும் என்பதற்கான எந்த ஒரு முயற்சியும் காவல்துறையிடம் இருப்பது போல தெரியல. அடுத்து எனக்கு வந்து சம்மன் கொடுத்து விசாரிக்கணும், மற்ற சாட்சிகளை விசாரிக்கணும். அதற்கு இன்னும் அவங்க தயாராக இல்லை. இப்போ ஒரு இன்வெஸ்டிகேஷன் டீம் ரெடி பண்ணி ஒரு ஏசி தலைமையில் இது மாதிரியான சென்சிட்டிவான வழக்குகள் எல்லாம் விசாரிக்க வேண்டும். இந்த வழக்கை என்ன கண்ணோட்டத்தோட பார்க்கணும்னா, சிக்கந்தர் தர்காவை மையப்படுத்தி அடுத்து தேர்தல் மையப்படுத்தி இங்க மத பிளவை உண்டு பண்றது, வன்முறையை தூண்டுவது அப்படின்றதான் அவங்க நோக்கம். அதை நோக்கி தான் இந்த பிரச்சனையை நகர்த்துறாங்க. இந்த கண்ணோட்டத்திலிருந்து அப்படி நடந்தால் அது மதுரை வன்முறை காடாக மாறும், கலவர காடாக மாறும். தமிழ்நாட்டில் மத ரீதியாக பல்வேறு கலவரங்கள் உருவாகும். அதை இந்த அரசு அனுமதிக்க போதா, காவல்துறை அனுமதிக்க போதான்றத கேள்வி. அப்படி செய்யாம இருக்கணும்னா இதுல எல்லாம் சீரியஸான நடவடிக்கை எடுக்கணும். இந்த ஆதீனத்தை கைது பண்ணா யார் கேட்க நாதி கிடையாது. அப்படி போய் சங்கிகளோட போய் சேர்ந்துக்கிட்டாரு. இந்த மதுரை ஆதீனம், இந்த சிரவை ஆதீனம் ரெண்டு பேரும் சங்கிகளுக்கு முழு ஏஜென்ட் போல அவங்க மடத்திலே சங்கிகளுக்கு இடம் கொடுத்து எல்லா வேலையும் செய்ய வைக்கிறாங்க. அவர்கள் ரெண்டு பேரையும் கூட கைது பண்றதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை?
ஏன் கைது பண்ண மாட்டாங்க? இந்து சமய அறநிலையத்துறை அந்த 2 ஆதீனத்தும் மடத்துல இருந்து நீக்கணும்ல. எஃப்ஐஆர் ஆயிடுச்சுல, எஃப்ஐஆர் ஆயிடுச்சு. ஒரு கான்ஸ்டபிள் கூட ஒரு ஆசிரியர் வேலைக்கோ, ஒரு கான்ஸ்டபிள் வேலைக்கோ, ஒரு பியூன் வேலைக்கு எடுத்தா கூட, ஒரு கிளர்க்கு கூட எஃப்ஐஆர் இருக்கக்கூடாதுன்னு சொல்றாங்க. ஒரு மத பீடத்தின் தலைவர்கள் எஃப்ஐஆர் இருக்கிறவங்க அவங்க எப்படி இருக்கலாம்? விளக்கம் கேட்டு நேரம் நடவடிக்கை எடுத்திருக்கணுமா இல்லையா? ஹெச்ஆர்என்சி. இப்ப எல்லா துறையும் இப்படி தூங்குனா சங் பரிவார் கூட்டம் அவர்கள் ஆட்டத்தை அதிகரித்து கொண்டேதான் செல்லும். அதை தடுக்கணும்னா முதல்வர் நேரடியாக தலையிட்டு இந்த மதுரை பிரச்சனையில, திருப்பரங்குன்றம் பிரச்சனையில கவனம் செலுத்தி இதற்கு ஸ்பெஷலா இன்வெஸ்டிகேஷன் டீம் போட்டு இந்த வழக்குகள் எல்லாத்தையும் ஒரு டீம்கிட்ட ஒப்படைச்சு அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கணும். போன பிப்ரவரியில பாஜக கோயில்ல புகுந்து கலவரம் பண்ணாங்க. இன்னைக்கு வரை சார்ஜ் ஷீட் போட்டாங்களா? இன்னைக்கு வரை யாரெல்லாம் அரெஸ்ட் பண்ணாங்களா? கோர்ட்ல கொண்டு வந்து நிறுத்தினாங்களா? இந்த சவுக்கு சங்கரை கூட கஞ்சா கேஸ ஒரு ட்ரையல் நடத்துறதுக்கு திமுக வழக்கறிஞர் அணி தயார் கிடையாது. எதுக்கு ஒரு சட்டத்துறை, வழக்கறிஞர் அணி, அரசு வழக்கறிஞர்கள் இதெல்லாம் எதுக்கு வச்சிருக்காங்கன்னு எனக்கு தெரியல. இங்க கோர்ட்ல வழக்கு நடக்குதுங்க. வழக்கு நடக்கும்போது ஒரு 10 திமுக வக்கீல் கூட வர கிடையாது. எதுக்கு சட்டத்துறை இருக்கு? சிறுவில்லுத்தூர்ல குடிச்சிட்டு பார்ப்பன அரசுகள் வந்து குத்தாட்டம் போடுறான், ஆபாசமா நடந்துக்கிறான். அது அனைத்து ஜாதி அர்ச்சகர்கள் திமுக அரசு சமூக நீதி அரசு பண்ணிருச்சுன்னு சொல்லி RSS ஓட ஆர்கனைஸ் பத்திரிகையில வருது, தினமலர் பத்திரிகையில வருது, தி கம்யூன்ல வருது, எல்லா சோசியல் மீடியாலும் போடுறாங்க, திமுக அரசை இழிவுபடுத்துறாங்க. ஆனா அதிகாரப்பூர்வமா இன்னைக்கு வரைக்கும் HRNCல இருந்து அதை மறுக்கல. சேகர் பாபு அவர்கள் ஒரு அறிக்கை கூட அவங்க வெளியிடல. அப்படி செய்யாம ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்கல, திமுக சட்டத்துறையும் கம்ப்ளைண்ட் கொடுக்கல. இப்படி தூங்கிட்டு இருந்தா எதுக்குன்னு கேட்கிறேன். பதவிக்கும் அமௌண்ட் சம்பாதிக்கிறதுக்கும் பைசா என்றதுக்கு மட்டும் ஒரு துறையை வச்சுக்கிட்டு இருக்க முடியுமான்னு எனக்கு தெரியல. இப்ப சங் பரிவார அமைப்பின் வழக்கறிஞர்கள் எப்படி மொத்தமா வந்து 50 பேர் 100 பேர் வந்து இன்னைக்கு ஆக்டிவா நின்று அவங்க கோர்ட்ல ஃபைட் பண்றாங்க, ஸ்டேஷன்ல ஃபைட் பண்றாங்க, எல்லாம் நடக்குது. இப்ப செல்லூர் ராஜு விவகாரத்துல கூட 200 கோடியை முருகன் மாநாடு அன்னைக்கு அடிச்சிட்டாங்க அப்படின்ற பிரச்சனையில ஜூவில எழுதியிருக்கிறாங்க. அதுக்கு ஸ்கெட்ச் போட்டது bjpயோட வழக்கறிஞர் பிரிவு. அவங்க ஸ்கெட்ச் போட்டு செல்லூர் ராஜன் உறவினர்களை வச்சு சில ரவுடிகளை வச்சு பணம் தூக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் அவரு அமைச்சர் மூர்த்தியை அணுகுனாங்க. செல்லூர் ராஜு அணுகி காவல்துறையில சொல்லி ஒரு டீம் ஃபார்ம் பண்ணி இல்லீகலா அந்த பணத்தை போய் அன்அபிஷியலா ரெக்கவரி பண்ணி பாதி பணத்தை கொடுத்துட்டு மீதத்தை மற்றவங்களாம் எடுத்துட்டாங்க அப்படின்னு எழுதியிருக்கிறாங்க. அப்ப இதுல bjp வக்கீலும் bjp காரங்களையும் பிடிக்க முடியும்ல?
செல்லூர் ராஜையும் பிடிக்க முடியும். ஆனா இது எதுவுமே நடக்காம செட்டில் ஆகி போயிட்டு இருக்கு. சென்ட்ரல் கவர்மெண்ட் ஒன்றும் பண்ணல, ஸ்டேட் கவர்மெண்ட் ஒன்றும் பண்ணல. அப்ப என்ன இங்க நடக்குது அப்படின்னா வந்து bjp வளர விடுவது அப்படின்றதும் அதுக்கு எந்த தடையும் இல்லாம ஒரு சூழல் போய்கிட்டு இருக்குது. ஸ்டேட் மிஷினரி முழுக்க முழுக்க அவங்களுக்கு சப்போர்ட் பண்றதா இருக்குது. bjp வளர்றதுன்னா வேற கட்சி வளர்ற மாதிரி கிடையாது. இந்த நாட்டில் வன்முறை, மத வெறுப்பு எல்லாம் வளர்றதா அர்த்தம். நாட்டோட வளர்ச்சியை பின்னுக்கு இழுக்கிறதா அர்த்தம். மதுரையை கலவர பூமியாக மாற்றுவதுதான் அந்த அஜெண்டாவோட நோக்கம். இப்ப இப்படிப்பட்ட சூழ்நிலையில் அரசு நிர்வாகம், காவல்துறை நிர்வாகம், உளவுத்துறை, திமுகவோட சட்டத்துறை எல்லாமே தூங்காம களத்துல இறங்கி வேலை செய்ய வரணும். சும்மா மக்கள்கிட்ட அடுத்த தேர்தலுக்கு போனா அன்னைக்கு மக்கள் கேள்வி கேட்பாங்க. அவ்வளவு எளிதாக நீங்கள் எதிர்கொள்ள முடியாது. முதல்வர் அவர்கள் இந்த விஷயத்தெல்லாம் கணக்கில் எடுத்துக்கிறணும் அப்படின்ற கோரிக்கையை இந்த பேட்டியின் வாயிலாக முன்வைக்கிறேன்.
நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பல்வேறு தகவல்களை நம்ம நேரத்தில் பயன்பட்டீங்க. ரொம்ப நன்றி சார்.